அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் உதயா. இந்த வீடியோவை தயவு செஞ்சு முழுமையாக பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் டைம் ஒதுக்கி பார்க்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் என்னோட பெரிய உன்னதமான கருத்து. நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஸோ நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல வீடியோ, தரமான வீடியோ, உங்களுக்கு ஏற்ற வீடியோ, உங்களுக்கு பிடிச்ச வீடியோவாக நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுவேன். அதுக்காக தான் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறோம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த வீட்டு மனை அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா D T C P RERA villa plots Ponneri ரயில் நிலையம் மற்றும் பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குங்க. ஸோ பொன்னேரியிலேருந்து உங்களுக்கு டேரெக்ட் ட்ரெயினும் இருக்குது, டைரக்ட் பஸ்ஸும் இருக்குது. நீங்கள் பொன்னேரி வரைக்கும் வந்துடலாம். அங்கேருந்து டேரெக்டாக நீங்கள் பஸ்ஸில் வரலாம், ஷேர் ஆட்டோவில் வரலாம். எப்படி வந்தாலும் உங்களுக்கு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் தான் ஆகும். நம்ம சைட்டு மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால மிக கூடிய விரைவில் நீங்கள் செய்யக்கூடிய முதலீடு இரு மடங்காக மாறும். அது மட்டும் இல்லாமல் பொன்னேரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிட்டு வரக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. எந்தெந்த இடங்கள்லாம் இன்றைக்கி வளர்ச்சி அடையுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அந்த இடத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்மளோட பணமும் ரெட்டிப்பாகும், பாதுகாப்பும் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போதோ அல்லது நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போதோ நம்ம பணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ இரட்டிப்பாகுமா அல்லது அதுக்கு ஒரு கேரண்டி இருக்கா அப்படின்னா நிச்சயம் கிடையாது. ஆனால் நீங்கள் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூரபிள் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் தூங்கினாலும் உங்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு வீட்டு மனை தான் இப்போ நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அதை வாங்கி வைக்கிறது தான் உங்களோட ஒர்க்கு. அதை மெயின்டெனன்ஸ் பண்ணி அதை வந்து டெவலப் பண்ணி தரக்கூடிய எல்லா விதமான வாய்ப்புகளும் எல்லா விதமான விஷயங்களும் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. நீங்கள் இந்த இடத்துல ஒரு பிளாட்டை சூஸ் பண்ணி வைங்க. இதில் நீங்கள் பேங்க்கில் டேரெக்டாக லோன் போய்க்கலாம். எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் நம்ம இதில் பேங்க் பேங்க் லோன் உங்களுக்கு பண்ணி தரலாம். இந்த இடம் டிடிசிபி ரெரா வில்லா பிளாட்ஸாக இருக்கிறதுனால பெரிய பெரிய தார் ரோடு போட்டிருக்கோம். ஸோ இதில் வந்து நம்ம ஸ்ட்ரீட் லைட் இன்னும் நம்ம இபி கனெக்ஷன் கொடுத்து ஸ்ட்ரீட் லைட் பண்ண போகிறோம். உங்களுக்கு வாட்டர் லைனும் நம்ம கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு தெருவுலையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்டர் கனெக்ஷன் கொடுத்து பஞ்சாயத்து வாட்டரே நாங்கள் டேரெக்டாக இதில் நம்ம வந்து அமைச்சு வச்சுருக்குறோங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான சைட்டு கிடைக்கவே கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் ஒரு முக்கியமான விஷயம், இதுதான் அந்த முக்கியமான விஷயம். ஆயிரம் ஏக்கரில் ஆர்ஜென்ஸ் பை மகேந்திரா வேர்ல்டு சிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய, இன்றைக்கி மறைமலை நகர் தான் நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க மகேந்திரா வேர்ல்டு சிட்டி இருக்குன்னு. நிச்சயம் இல்லைங்க. இன்றைக்கி பொன்னேரியில் மிகப்பெரிய கம்பெனிஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனிலாம் பாருங்கள், எனக்கு இந்த கம்பெனி பேர்லாம் சில பேர்லாம் வாயிலே வரல. அந்த அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா சைனீஸ் ஜாப்பனீஸ் கம்பெனிலாம் இன்றைக்கி வந்திருக்கு. கிட்டத்தட்ட இப்போதைக்கு இதில் ஒரு ஆறாயிரத்துலேருந்து ஏழாயிரம் பேர் இது நிசிசி. அதுக்கப்புறம் என்மார்னு ஒரு கம்பெனி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ட்ராக் டிசைன் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு கம்பெனி வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி கம்பெனிலலாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாமே பர்மனெண்ட்டாக வேலை கிடச்சதுக்கப்புறம் இந்த பகுதியில் தான் இடம் வாங்கி வீடு கட்டணும்னு நினைப்பாங்க. நம்ம சைட்டு ரொம்ப ரொம்ப அருகாமையிலே இருக்கிறதுனால நீங்கள் இந்த இடத்துல அவங்களுக்கு வீடு கட்டி வாடகை விடலாம். அல்லது நம்ம அப்ரிசியேஷன் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லைங்க, நாங்கள் எதுக்குங்க சேல்ஸ் பண்ணோம் வாடகை விடணும், எங்களுக்கே வந்து ஒரு வீடு இல்லை, எங்களுக்கே வந்து நாங்கள் வாடகை கொடுக்க முடியல, நாங்கள் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோங்க அப்படின்னா தாராளமாக அந்த வீடு கட்டக்கூடிய வேலையை நாங்களே ஆரம்பித்து கொடுக்குறோம். இங்கே பாருங்கள், என்மாரு இந்த பஸ்ஸு நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த கம்பெனியோட பஸ்ஸு எக்கச்சக்கமாக ரோட்டில் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு பெரும் நிறுவனங்கள், அதாவது இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மல்டிநேஷ்னல் கம்பெனி. ஸோ பெரிய பெரிய நிறுவனங்கள் இங்கே எக்கச்சக்கமாக இருக்கிறதுனால உங்களுக்கு உங்களோட இடம் நீங்கள் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா மிகப்பெரிய வளர்ச்சிங்க. நாம் நம்ம குழந்தைங்களுக்கு இன்றைக்கி ஒரு சொத்து சேர்க்காம விட்டுட்டோம் அப்படின்னா நாளைக்கு பின்னாடி நம்ம வாங்கலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவோம். அந்த வருத்தத்தை போக்குறதுக்காக தான் நம்ம நிறுவனம் போட்டிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான சைட்டு. இப்போ நம்ம ஒரு கஸ்டமர் பேசுவார், அதையும் நம்ம கேட்போம் வாங்க.
இருக்குது, நல்லாவே தான் இருக்குது. மெயின் ரோட்டில் ஒரு ஐநூறு மீட்டர் தான், ஐநூறு மீட்டர் தான் கூட இருக்காது.
சரி,
மெயின் ரோடு வருது பக்கத்துலேயே.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்,
வேறு முன்னாடியே போனீங்கன்னா நம்ம ஏற்கனவே ஒரு சைடு போட்டிருக்கோம் பட்டி பறிக்கப்பட்டில்.
ஆமாம் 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 பரி
அதுவும் எல்லாம் சோல் சோல்டு ஆகி போச்சு.
ஆமாம் சார்,
இப்போ இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம், அதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். திருப்பி அது இன்னும் முடியல, இல்லை ஆகலை.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் அப்ரூவ்டு போயிருக்கு சார், அது வந்துடும்.
அது இதோட அப்படி இன்னும் எக்ஸ்ட்ரா நூறுரூவா, ஆயிரத்தி இரநூறு, அது ஆயிரத்தி முந்நூறு.
ம் எவ்வளோ இடம் சார் எடுத்திருக்கீங்க? எவ்வளோ இடம் எடுத்திருக்கீங்க?
இது ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் பார்த்துருக்காரு சார்.
ஆயிரம் square feet. Very good sir, வாழ்த்துக்கள் சார்.
நன்றி நன்றி. Thank you.
என்ன பிளாட் நம்பர் Sir? என்ன பிளாட் நம்பரு?
பிளாட் நம்பர் எழுபத்தி ஏழு sir.
Seven seven.
Seventy seven அந்த சைடில் வருது இல்லையா? பாருங்கள் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன்ட்டி செவன் பிளாட் எடுத்திருக்காரு. இந்த கஸ்டமர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் புக் பண்ணியிருக்காரு. இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய பொன்னேரி ரயில் நிலையங்க. இந்த பொன்னேரி ரயில் நிலையத்திலேருந்து ஜஸ்ட்டு மூணு கிலோமீட்டரில், அதாவது நீங்கள் அஞ்சு நிமிஷத்தில் மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்கிறதுனால இந்த சைட்டு வேறு லெவலில் வளர்ச்சி அடையுதுங்க. மிஸ் பண்ணாதீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ சைட் விசிட் நம்ம வச்சுருக்கோம். நீங்கள் இந்த சைட்டை வந்து பார்க்கணும் அப்படின்னா எனக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு தாராளமாக ஃப்ரீ சைட் விசிட் வந்து பாருங்கள். உங்களை யாருமே கட்டாயப்படுத்த மாட்டாங்க. நான் காமிச்ச விஷயங்கள் எல்லாம் உண்மையான்னு சொல்லி செக் பண்ணுங்கள். இது எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஸோ உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.